இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உண்மையாகவே எனக்கு கூடுதல் பெருமை. இன்னைக்கு நான் சொன்னது போல இந்த நீதி கட்சி தொடங்கப்பட்ட அதே நாளில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பேரறிஞர் அண்ணா சொன்ன ஒரு சின்ன கதையை, ஒரு உதாரணத்தை இங்க குறிப்பிட நான் விரும்புகின்றேன். திருவிழா கூட்டத்தில் ஒரு திருடன் பிக் பாக்கெட் அடிச்சிடறான். பணத்தை பறி கொடுத்தவன் ஐயோ திருடன் திருடன்னு கத்துறான். உடனே கொஞ்சம் பேர் அந்த திருடனை பிடிக்கிறதுக்கு ஒரு பக்கம் ஓடுவாங்க. அந்த கூட்டத்தில் திருடனை இன்னொரு திருடனை செட் பண்ணி வேடிக்கை பார்க்குற மாதிரி செட் பண்ணி வச்சிருப்பான். அந்த திருடன் எல்லாரையும் டைவர்ட் பண்ணணும்னு திருடன் இந்த பக்கம் ஓடினா அப்படின்னு எல்லாரையும் டைவர்ட் பண்ணுவான், மக்களை திருப்பி விடுவான். இதனால அந்த திருடன் எஸ்கேப் ஆகிறதுக்கு அவன் வழிவகுத்து கொடுப்பான். அந்த மாதிரி தான் இன்னைக்கு மக்களை திசை திருப்ப வாக்குகளை திருடவங்களெல்லாம் தப்ப வைக்கிற வேலையை இந்த அடிமை கூட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன முதல் திருட அதிமுக, ரெண்டாவது திருட பாஜக தலைமையில் இயங்குகின்ற அந்த தேர்தல் ஆணையம். இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டுரையும் எதிரிகளுடைய ஆயுதங்களை பிடுங்கி அவங்களே தாக்குற மாதிரி சிறப்பாக எழுதியிருக்கிறார் திரு செந்தில்வேல் அவர்கள். இன்னொரு கட்டுரைக்கு இது தமிழ்நாடு, மோடி மஸ்தான் வேலைகள்லாம் இங்க செல்லாது அப்படின்னு தலைப்பிட்டு எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரையில மிக முக்கியமான ஒரு தகவலை திரு செந்தில்வேல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு, அவர் எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் உங்களுக்கு தெரியும், வேட்டி சட்டையோட தான் வருவார். அங்க பேசுறப்போ சோழ மன்னர்களுக்கு ஒன்றிய அரசு சார்பாக சிலை வைப்போம் அப்படின்னு ஒரு கதை விட்டுட்டு போனார். ஆனா அவர் அன்னைக்கு குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்தப்போ தமிழ்நாட்டில இருந்து எடுத்துட்டு போன குஜராத் மியூசியத்துல இப்ப வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ராஜராஜ சோழன் மற்றும் அவருடைய மனைவியுடைய சிலைகளை தமிழ்நாடு அரசு திரும்ப கேட்டு தரமாட்டேன்னு சொன்னவர் தான் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த திரு மோடி அவர்கள். மக்களவை தேர்தல் அப்போ உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கும், கிட்டத்தட்ட 8 வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்கு கொடுத்தது வெறும் ஒரே ஒரு முட்டை தான். இப்ப மீண்டும் திரு மோடி அவர்கள் சட்டமன்ற தேர்தல் வர்றதுனால வர ஆரம்பிச்சிருக்கிறாரு. இனி அடிக்கடி வருவார். நேற்று கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போனாரு. கோயம்புத்தூருக்கு வந்துட்டு என்ன பண்ணிட்டு போனாரு? கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி தர முடியாதுன்னு சொல்லிட்டு போக ஒரு பிரதமர் வந்துட்டு போயிருக்கிறாரு.
அனுமதி மறுக்க காரணம் என்ன சொல்றாங்க? மக்கள் தொகை கம்மியா இருக்காம், மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும் மக்கள் தொகை கம்மியா இருக்கு அப்படின்ற காரணத்தை ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. பாஜக ஆட்சி செய்கின்ற உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரா மற்றும் கான்பூருக்கு மட்டும் மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு ஒன்றிய அரசு சொன்னப்போ அதை சரியா பின்பற்றிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதை சொன்னதை கேட்டது தமிழ்நாட்டு மக்கள். இன்னைக்கு அதையே காரணம் காட்டி மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி தர மாட்டேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதுனால இன்னைக்கு டீலிமிட்டேஷன் சொல்லி நம்முடைய மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கையை குறைக்கின்ற முயற்சியிலையும் ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நேற்று பிரதமர் திரு மோடி அவர்கள் பேசும்பொழுது பேசுறாரு, அவரால் tamil படிக்காம போயிடுச்சே, tamil படிக்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி திரு மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். நான் அவரை பார்த்து கேட்கிறேன், ஒரு பக்கம் tamil மேல அக்கறை இருக்கிற மாதிரி நாடகம் போடும் நீங்க, இன்னொரு பக்கம் நம்முடைய பிள்ளைகள் tamil படிக்க கூடாதுன்னு இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சி பண்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வு 2500 கோடி ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? tamil படிக்காம போயிடுச்சே அப்படின்னு கவலைப்படுற நீங்க தமிழுடைய வளர்ச்சிக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க கடந்த 10 வருஷத்துல? tamil வளர்ச்சிக்காக கடந்த 10 ஆண்டுகள்ல ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? tamil வளர்ச்சிக்கு வெறும் 150 கோடி ரூபாய். ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த 10 ஆண்டுகள்ல ஒதுக்குற நிதி எவ்வளவு தெரியுமா? 2400 கோடி ரூபாய். tamil வளர்ச்சிக்கு 150 கோடி ரூபாய், சமஸ்கிருத வளர்ச்சிக்கு 2400 கோடி ரூபாய். இதுதான் பிரதமர் மோடி அவர்களுடைய tamil பாச நாடகம். இந்த அநியாயத்தை நாம தட்டி கேட்கணும், தடுத்தாகணும். இதற்கு நம்ம கையில கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு தான் 2026 சட்டமன்ற தேர்தல். தேர்தலுக்கு இன்னும் முழுதாக 4 மாதங்கள் கூட இல்லை. மிகச்சரியான நேரத்தில் இந்த புத்தகம் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலை நிச்சயம் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய தகவல்களை மக்கள்கிட்ட நாம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். facebook, வாட்ஸ்அப்னு சங்கிங்க எந்த அவதூறு பரப்புனாலும் அந்த அவதூறுகளை அடிச்சு நொறுக்க இந்த நூல் நிச்சயம் நமக்கு ஒரு துணையாக இருக்கும், ஒரு கைடாக இருக்கும். இந்த புக்கில் திராவிடம் 2.0 ஏன் எதற்குன்னு 2 கேள்விகள் இருக்கு. அதற்கான சரியான பதில்களை செந்தில்வேல் அவர்களே இந்த புத்தகத்தில் தெளிவா சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இரண்டாம் உலகப் போரின் பொழுது ஹிட்லருடைய படைகள் ஐரோப்பிய நாடுகளை ஒவ்வொன்றாக பிடித்து கொண்டே வந்தார்கள். ஹிட்லருடைய படை எப்ப வேணும்னாலும் இங்கிலாந்துக்குள்ள நுழையலாம் அப்படின்னு பயந்தாங்க எல்லாரும். அப்போ இங்கிலாந்துடைய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் இங்கிலாந்து மக்களுடைய உணர்ச்சியை தட்டி எழுப்புகிற மாதிரி ஒரு உரையை நிகழ்த்தினார். We shall fight on the beaches, we shall never surrender அப்படின்னு அவர் பேசினார். அதாவது பாசிச சக்திகளை எதிர்த்து நாங்கள் கடற்கரையிலும் போராடுவோம், திறந்த வெளியிலும் போராடுவோம், ஊர்களிலும் தெருக்களிலும் போராடுவோம், நிலத்திலும் மலைகளிலும் போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம் தவிர ஒருபோதும் நிச்சயமாக சரணடைய மாட்டோம் அப்படின்னு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் பேசினார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த உரையை இந்த மேடையில நான் திருப்பி சொல்கின்றேன். பாசிஸ்டுகளுக்கு எதிராக நம்முடைய கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொரு ஊரிலும் போராடுவார்கள், ஒவ்வொரு கிராமத்திலும் போராடுவார்கள், ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் கழக உடன்பிறப்புகள் போராடுவார்கள். இந்த ஜனநாயக போர்ல நம்முடைய கொள்கை படை நிச்சயமாக வென்று காட்டும். தலைவர் அவர்கள் சொன்னது மாதிரி குறைந்தது 200 தொகுதிகளில் நம்முடைய இந்தியா கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நிச்சயம் வென்று நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பார். அதற்கு நாம் அத்தனை பேரும் இன்றிலிருந்து உழைக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த புத்தகத்தில் எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம், புத்தகத்துடைய சைஸ் வெறும் 124 பக்கம் தான். நிச்சயம் அனைவரும் சுலபமாக படிக்கக்கூடிய அளவில் இந்த புத்தகத்தை அவர் வடிவமைச்சிருக்கிறார். நாங்கள் சமீபத்தில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்புன்ற புத்தகத்தை வெளியிட்டோம் அறிவு திருவிழாவில். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1120 பக்கம். நானே இன்னும் முழுசாக அதை படிக்கல. நேற்று ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சிருந்தோம். இளைஞரணி மாநில துணை செயலாளர்கள், அந்த ஆலோசனை குழு எப்படி இந்த 9 நாள் நிகழ்ச்சிகள் எப்படி நடந்தது, எத்தனை புத்தகங்கள் புத்தக காட்சியில் விற்பனையானது அப்படின்னு பேசும்பொழுது அந்த குழுவினர் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஐயா சார், கிட்டத்தட்ட 8000 பிரதிகள் விற்று தீர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், எத்தனை புத்தகங்கள் வித்துதுங்கிறது முக்கியம் இல்லை, அது எத்தனை பேர் படிச்சாங்கிறது தான் முக்கியம், எவ்வளோ படிச்சாங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொன்னேன். அதனால இந்த புத்தகத்தை இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் வாங்கி நிச்சயம் நீங்கள் படிக்க வேண்டும். இல்லைன்னா ஒரு பரிசாக மற்றவர்கிட்ட கொடுக்க வேண்டும். அதை படித்து அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் பகிர வேண்டும். அது 1120 பக்கமாக இருந்தாலும் சரி, 124 பக்கமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நிறைய புத்தகங்களை நம்முடைய எழுத்தாளர்கள், நம்முடைய இளைஞர்கள் படிக்கணும், எழுதணும், வாங்கி அதை மக்கள்கிட்ட பகிர வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நிகழ்ச்சியுடைய அழைப்புதலில் என்னுடைய பெயர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பெயர், அதே போல் அண்ணன் செல்வ பெருந்தகை அண்ணனுடைய பெயர் இடம்பெற்றிருந்தது, உரையாற்றுவோர், சிறப்புரையாற்றுவோர்னு. நானும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களும் அவர்களும் உள்ளே வரும்பொழுது அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் இல்லை, வேறொரு முன்னாடி வந்துட்டு ஒரு அவசர அழைப்புக்காக திரும்பி வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தார். அதன் பிறகு ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிச்சிட்டோம். கடைசி வரைக்கும் இவர் வரமாட்டார் போல இருக்கு, இவர் வருவாரா மாட்டாரா நிகழ்ச்சிக்கு பத்திரிகை நண்பர்கள்லாம் தலைப்புகள்லாம் ரெடி பண்ணி உதயநிதி அப்செட்டு, செல்வ பெருந்தகை ஆப்சண்ட்டு, நிகழ்ச்சிக்கு தலைப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. கடைசியில் அவரும் வந்து அதற்கும் வழி இல்லாமல், எனவே அவர் குறிப்பிட்டது போல நிச்சயம் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் சரி, அந்த இயக்கமும் சரி, கரெக்டான நேரத்தில் எங்கே வரணுமோ போனால் தானே வர முடியும். நிகழ்ச்சிக்கு அவர் வந்தோடனே சொன்னார், மன்னிக்கணும் நான் லேட்டாக வந்துட்டேன்னு. நான் சொன்ன மன்னிக்கணும், நான் சீக்கிரம் வந்துட்டேன், நீங்கள் என்னை விட சீக்கிரமாக வந்துட்டு போயிட்டீங்க, இருந்தாலும் கரெக்டான நேரத்திற்கு வந்துட்டீங்க. நீங்கள் வர்ற அந்த 5 நிமிஷத்தை எங்களுடைய மாவட்ட செயலாளர் மேனேஜ் பண்ணிட்டாரு. அவருக்கு தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சவால். இருந்தாலும் வந்ததற்கு சரியான நேரத்திற்கு அவர் வந்து விட்டார். இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உண்மையாகவே எனக்கு கூடுதல் பெருமை. இன்னைக்கு நான் சொன்னது போல இந்த நீதி கட்சி தொடங்கப்பட்ட அதே நாளில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பேரறிஞர் அண்ணா சொன்ன ஒரு சின்ன கதையை, ஒரு உதாரணத்தை இங்க குறிப்பிட நான் விரும்புகின்றேன். திருவிழா கூட்டத்தில் ஒரு திருடன் பிக் பாக்கெட் அடிச்சிடறான். பணத்தை பறி கொடுத்தவன் ஐயோ திருடன் திருடன்னு கத்துறான். உடனே கொஞ்சம் பேர் அந்த திருடனை பிடிக்கிறதுக்கு ஒரு பக்கம் ஓடுவாங்க. அந்த கூட்டத்தில் திருடனை இன்னொரு திருடனை செட் பண்ணி வேடிக்கை பார்க்குற மாதிரி செட் பண்ணி வச்சிருப்பான். அந்த திருடன் எல்லாரையும் டைவர்ட் பண்ணணும்னு திருடன் இந்த பக்கம் ஓடினா அப்படின்னு எல்லாரையும் டைவர்ட் பண்ணுவான், மக்களை திருப்பி விடுவான். இதனால அந்த திருடன் எஸ்கேப் ஆகிறதுக்கு அவன் வழிவகுத்து கொடுப்பான். அந்த மாதிரி தான் இன்னைக்கு மக்களை திசை திருப்ப வாக்குகளை திருடவங்களெல்லாம் தப்ப வைக்கிற வேலையை இந்த அடிமை கூட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன முதல் திருட அதிமுக, ரெண்டாவது திருட பாஜக தலைமையில் இயங்குகின்ற அந்த தேர்தல் ஆணையம்.
இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டுரையும் எதிரிகளுடைய ஆயுதங்களை பிடுங்கி அவங்களே தாக்குற மாதிரி சிறப்பாக எழுதியிருக்கிறார் திரு செந்தில்வேல் அவர்கள். இன்னொரு கட்டுரைக்கு இது தமிழ்நாடு, மோடி மஸ்தான் வேலைகள்லாம் இங்க செல்லாது அப்படின்னு தலைப்பிட்டு எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரையில மிக முக்கியமான ஒரு தகவலை திரு செந்தில்வேல் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
சேலத்தில் வரும் 4ஆம் தேதி நடைபெறும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பரப்புரையை தவெக நிர்ணயித்துள்ளது.
சில மாதங்களுக்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு, அவர் எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் உங்களுக்கு தெரியும், வேட்டி சட்டையோட தான் வருவார்.
கடந்த செப்டம்பர் மாதம் கரூரில் நடந்த தவெக பரப்புரையில் 41 பேர் கூட்ட உயிரிழந்தனர்.
அங்க பேசுறப்போ சோழ மன்னர்களுக்கு ஒன்றிய அரசு சார்பாக சிலை வைப்போம் அப்படின்னு ஒரு கதை விட்டுட்டு போனார்.
நடந்து வந்த விஜய் 3 மாதத்திற்கு பிறகு சேலத்தில் தனது பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டார். இதற்காக தவெக சார்பில் சேலம் மாவட்ட காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது.
ஆனா அவர் அன்னைக்கு குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்தப்போ தமிழ்நாட்டில இருந்து எடுத்துட்டு போன குஜராத் மியூசியத்துல இப்ப வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ராஜராஜ சோழன் மற்றும் அவருடைய மனைவியுடைய சிலைகளை தமிழ்நாடு அரசு திரும்ப கேட்டு தரமாட்டேன்னு சொன்னவர் தான் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த திரு மோடி அவர்கள்.
ஆனால் டிசம்பர் 4ஆம் தேதி ஆட்சியரிடம் விழா என்று அன்றைய நாளில் பாதுகாப்பு பணியில் இருப்பதாக கூறி மறுத்தார். திமுக கூட்டணியின் கொள்கைகளை அமைச்சரவை திரு.
மக்களவை தேர்தல் அப்போ உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கும், கிட்டத்தட்ட 8 வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்கு கொடுத்தது வெறும் ஒரே ஒரு முட்டை தான். இப்ப மீண்டும் திரு மோடி அவர்கள் சட்டமன்ற தேர்தல் வர்றதுனால வர ஆரம்பிச்சிருக்கிறாரு. இனி அடிக்கடி வருவார். நேற்று கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போனாரு. கோயம்புத்தூருக்கு வந்துட்டு என்ன பண்ணிட்டு போனாரு? கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி தர முடியாதுன்னு சொல்லிட்டு போக ஒரு பிரதமர் வந்துட்டு போயிருக்கிறாரு. அனுமதி மறுக்க காரணம் என்ன சொல்றாங்க? மக்கள் தொகை கம்மியா இருக்காம், மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும் மக்கள் தொகை கம்மியா இருக்கு அப்படின்ற காரணத்தை ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. பாஜக ஆட்சி செய்கின்ற உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரா மற்றும் கான்பூருக்கு மட்டும் மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு ஒன்றிய அரசு சொன்னப்போ அதை சரியா பின்பற்றிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதை சொன்னதை கேட்டது தமிழ்நாட்டு மக்கள். இன்னைக்கு அதையே காரணம் காட்டி மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி தர மாட்டேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதுனால இன்னைக்கு டீலிமிட்டேஷன் சொல்லி நம்முடைய மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கையை குறைக்கின்ற முயற்சியிலையும் ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நேற்று பிரதமர் திரு மோடி அவர்கள் பேசும்பொழுது பேசுறாரு, அவரால் tamil படிக்காம போயிடுச்சே, tamil படிக்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி திரு மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். நான் அவரை பார்த்து கேட்கிறேன், ஒரு பக்கம் tamil மேல அக்கறை இருக்கிற மாதிரி நாடகம் போடும் நீங்க, இன்னொரு பக்கம் நம்முடைய பிள்ளைகள் tamil படிக்க கூடாதுன்னு இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சி பண்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்?
மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வு 2500 கோடி ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? tamil படிக்காம போயிடுச்சே அப்படின்னு கவலைப்படுற நீங்க தமிழுடைய வளர்ச்சிக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க கடந்த 10 வருஷத்துல? tamil வளர்ச்சிக்காக கடந்த 10 ஆண்டுகள்ல ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? tamil வளர்ச்சிக்கு வெறும் 150 கோடி ரூபாய். ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த 10 ஆண்டுகள்ல ஒதுக்குற நிதி எவ்வளவு தெரியுமா? 2400 கோடி ரூபாய். tamil வளர்ச்சிக்கு 150 கோடி ரூபாய், சமஸ்கிருத வளர்ச்சிக்கு 2400 கோடி ரூபாய். இதுதான் பிரதமர் மோடி அவர்களுடைய tamil பாச நாடகம். இந்த அநியாயத்தை நாம தட்டி கேட்கணும், தடுத்தாகணும். இதற்கு நம்ம கையில கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு தான் 2026 சட்டமன்ற தேர்தல். தேர்தலுக்கு இன்னும் முழுதாக 4 மாதங்கள் கூட இல்லை. மிகச்சரியான நேரத்தில் இந்த புத்தகம் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலை நிச்சயம் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய தகவல்களை மக்கள்கிட்ட நாம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். facebook, வாட்ஸ்அப்னு சங்கிங்க எந்த அவதூறு பரப்பினாலும் அந்த அவதூறுகளை அடிச்சு நொறுக்க இந்த நூல் நிச்சயம் நமக்கு ஒரு துணையாக இருக்கும், ஒரு கைடாக இருக்கும். இந்த புக்கில் திராவிடம் 2.0 ஏன் எதற்குன்னு 2 கேள்விகள் இருக்கு. அதற்கான சரியான பதில்களை செந்தில்வேல் அவர்களே இந்த புத்தகத்துல தெளிவா சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இரண்டாம் உலகப் போரின் பொழுது ஹிட்லருடைய படைகள் ஐரோப்பிய நாடுகளை ஒவ்வொன்றாக பிடித்து கொண்டே வந்தார்கள். ஹிட்லருடைய படை எப்ப வேணும்னாலும் இங்கிலாந்துக்குள்ள நுழையலாம் அப்படின்னு பயந்தாங்க எல்லாரும். அப்ப இங்கிலாந்துடைய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் இங்கிலாந்து மக்களுடைய உணர்ச்சியை தட்டி எழுப்புகிற மாதிரி ஒரு உரையை நிகழ்த்தினார். We shall fight on the beaches, we shall never surrender அப்படின்னு அவர் பேசினார். அதாவது பாசிச சக்திகளை எதிர்த்து நாங்கள் கடற்கரையிலும் போராடுவோம், திறந்த வெளியிலும் போராடுவோம், ஊர்களிலும் தெருக்களிலும் போராடுவோம், நிலத்திலும் மலைகளிலும் போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம் தவிர ஒருபோதும் நிச்சயமாக சரணடைய மாட்டோம் அப்படின்னு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் பேசினார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த உரையை இந்த மேடையில நான் திருப்பி சொல்கின்றேன். பாசிஸ்டுகளுக்கு எதிராக நம்முடைய கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொரு ஊரிலும் போராடுவார்கள், ஒவ்வொரு கிராமத்திலும் போராடுவார்கள், ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் கழக உடன்பிறப்புகள் போராடுவார்கள். இந்த ஜனநாயக போர்ல நம்முடைய கொள்கை படை நிச்சயமாக வென்று காட்டும். தலைவர் அவர்கள் சொன்னது மாதிரி குறைந்தது 200 தொகுதிகளில் நம்முடைய இந்தியா கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நிச்சயம் வென்று நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பார். அதற்கு நாம் அத்தனை பேரும் இன்றிலிருந்து உழைக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த புத்தகத்துல எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம், புத்தகத்துடைய சைஸ் வெறும் 124 பக்கம் தான். நிச்சயம் அனைவரும் சுலபமாக படிக்கக்கூடிய அளவில் இந்த புத்தகத்தை அவர் வடிவமைச்சிருக்கிறார். நாங்கள் சமீபத்தில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்புன்ற புத்தகத்தை வெளியிட்டோம் அறிவு திருவிழாவில். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1120 பக்கம். நானே இன்னும் முழுசாக அதை படிக்கல. நேற்று ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சிருந்தோம். இளைஞரணி மாநில துணை செயலாளர்கள் அந்த ஆலோசனை குழு எப்படி இந்த 9 நாள் நிகழ்ச்சிகள் எப்படி நடந்தது, எத்தனை புத்தகங்கள் புத்தக காட்சியில் விற்பனையானது அப்படின்னு பேசும்பொழுது அந்த குழுவினர் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஐயா சார், கிட்டத்தட்ட 8000 பிரதிகள் விற்று தீர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், எத்தனை புத்தகங்கள் வித்துதுங்கிறது முக்கியம் இல்லை, அது எத்தனை பேர் படித்தாங்கிறது தான் முக்கியம், எவ்வளோ படித்தாங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொன்னேன். அதனால் இந்த புத்தகத்தை இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் வாங்கி நிச்சயம் நீங்கள் படிக்க வேண்டும். இல்லைன்னா ஒரு பரிசாக மற்றவர்கிட்ட கொடுக்க வேண்டும். அதை படித்து அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் பகிர வேண்டும்.